வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி செல்வாநகரில் வந்து ஆறு பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த காணிக்குள்ளே வந்து சிறிய தென்னை ஒரு அஞ்சாறு வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இரண்டு பெரிய காய்க்கிற மாமரம் நிற்குது. நல்ல நிறைய காய் காய்க்கக்கூடிய இரண்டு பெரிய மாமரங்கள் மட்டும்தான் நிற்குது. வேறு எந்த ஒரு பயன் தரும் மரமும் இல்லாத ஒரு வெறுமையான காணியாக இது காணப்படுகிறது. வெறுங்காணியாக அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடியதான ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காணி ஒரு எல் வடிவ அமைப்பை கொண்ட காணியாக காணப்படுது. இந்த காணிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் ஒரு குடும்பம் இருக்கணும். அந்த வீட்டுக்கு பின்பகுதியிலிருந்து சைட் பகுதியான எல் வடிவ அமைப்பை கொண்ட காணி தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். கதைச்சி பேசி வாங்கித்தர நான் தயாராக இருக்கிறேன். இது ஒரு வெறும் காணியாக இருக்கிறதுனால வந்து உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வீடு கட்டுவதாக இருந்தாலும் கட்டிக்கொள்ளலாம், அல்லது முழுமையாக பயிர் ஏதும் நடுவதாக இருந்தாலும், அல்லது தென்னை வைப்பதாக இருந்தால் உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை இவ்வாறு விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. இந்த காணியினுடைய அயலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர அயலோட கூடின ஒரு காணியாகத்தான் காணப்படுகிறது. அயல் இருக்கிறதுனால வந்து நீங்கள் வந்து இந்த காணியில் ஒரு வீடு கட்டி இருப்பதாக இருந்தால் ஒரு பயமும் தேவையில்லை. சுற்றி வர அயலோட காணப்படுறதுனால. என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். இப்படியே நாங்கள் இந்த காணியை சுற்றி பார்வையிட்டு கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்வோம். வெறும் காணியாக அமைஞ்சிருக்கிறதுனால வந்து இதை பற்றி கூறுவதற்கு நிறைய விடயங்கள் இல்லாததால் வந்து நாங்கள் இத்தோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்வோம். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.